நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலில் போட்டு வந்துட்டே இருக்கிறேங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், அரசியல் நிகழ்வுகள் பற்றிய வீடியோக்கள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரகங்களுடைய பார்வை பலத்தை டிகிரி அடிப்படையில் எப்படி கணிப்பது? கிரகங்கள் பார்க்கின்றன. எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. இப்போ சூரியனுக்கு எடுக்க, சூரியனுக்கு ஏழாம் பார்வை உண்டு, சந்திரனுக்கு ஏழாம் பார்வை உண்டு, செவ்வாய் பகவானுக்கு 4, 7, 8ஆம் பார்வை உண்டு, புதனுக்கு ஏழாம் பார்வை உண்டு, குரு பகவானுக்கு 5, 7, 9ஆம் பார்வை, தான் நின்ற வீட்டிலிருந்து 5, 7, 9ஆம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 7, 10ஆம் பார்வை. ராகு கேதுகளுக்கு பார்வை அமைப்பு கிடையாது. சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை உண்டு. இப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறோம். இதில் ராகு கேதுகளுக்கு பார்வை அமைப்பு சுத்தமாக அறவே கிடையாது. ராகு கேதுகள் நிழல் கிரகங்கள், பருப்பொருள் அற்ற கிரகங்கள், அவைகளுக்கு பார்வை அமைப்பு கிடையாது. இதில் பார்க்கும்போது இந்த முக்கியமான இந்த மூன்று கிரகங்கள் சொல்லும்போது குரு, சனி, செவ்வாய், இந்த மூன்று கிரகங்களில் பார்வை அமைப்பை டிகிரி அடிப்படையில் எப்படி நீங்கள் பார்ப்பது, அதான் நம்ம இங்கே சொல்கிறோங்க. மேலோட்டமாக பார்த்தா நம்மளுக்கு தெரியாதுங்க. உதாரணத்திற்கு ஒருவர் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல இங்கே இருக்கார் புதன். புதன் இங்கே இருக்காரு. இங்கிருந்து குரு பார்க்கின்றார். 1984 இந்த காலகட்டத்தினுடைய அமைப்புங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து குரு வந்து இங்கே புதனை பார்க்குறார். குரு வந்து இங்கே ஆக்சுவலாக எப்படி இருக்கார் அப்படின்னா 18 டிகிரியில் குரு இருக்கார். 18 டிகிரியில் இருக்கக்கூடிய குரு இந்த புதனை பார்ப்பார். ஏன்னா நம்ம குருவுக்கு எப்படி அமைப்பு எடுப்போம்? குரு வந்து 5, 7, 9ஆம் இடம் இது போன்ற இடங்களை தான் பார்ப்பார் என்று நம்ம சொல்லுவோம். ஏன்னா குருவுக்கு 5, 7, 9ஆம் பார்வை. இதில் இந்த குரு இந்த புதனை பார்க்கின்றார். இந்த புதன் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் புதன் அதிகப்படியான சுபத்துவமான கிரகமாக வரும். குருவின் பார்வை முழுமையாக புதனுக்கு கிடைக்கும். இது எப்படி சார் கிடைக்குதுன்னா, கரெக்டாக இந்த குரு 18 டிகிரியில் இருப்பார், இந்த புதன் 1 டிகிரியில் இருப்பார். இந்த புதன் 1 டிகிரியில் இருப்பார், இந்த குரு 18 டிகிரியில் இருப்பார். அதாவது புதன் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்றார், குருவினுடைய பார்வை பெறுகின்றார். குருவினுடைய பார்வையில் இந்த கிரகம் மட்டுமே அதிகப்படியான சுபத்துவமாக இருக்கும். இந்த புதனுக்கு வந்து லக்னாதிபதியான புதன் வலிமையாக இருப்பார். ஆனால் மேலோட்டமாக பார்த்தா இந்த லக்னாதிபதி புதனை குரு பார்க்கவில்லை என்பது போல தோணும். ஆனால் இங்கே பாருங்க, வித்தியாசம் எத்தனை டிகிரி? இதில் 12, இதில் 1, 13 டிகிரி வித்தியாசத்தில் குருவினுடைய பார்வை புதனை கிடைக்குது. புதன் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்றார். புதன் அதிகப்படியான சுபத்துவமாக இருக்கின்றார்.
இப்படிதான் நீங்க பார்வை. ஒருவேளை இந்த குரு இங்கே ஒரு டிகிரியில் இருக்கார், இந்த புதனை பார்க்க மாட்டார். இந்த குரு இங்கே ஒரு டிகிரி 2 டிகிரியில் இருக்கார், புதனை பார்க்க மாட்டார். ஒருவருடைய ஜாதகத்துல இந்த இடத்துல குரு இருக்காருங்க, 28 டிகிரியில் இருக்காரு. 28 டிகிரியில் இந்த இடத்துல குரு இருக்காரு. இந்த ஜாதகத்தை மேலோட்டம் பார்க்கும்போது புதன் சுபத்துவம் அல்லாது போன்று தெரியுது. ஆனால் புதனுடைய துறைகளில் தான் இவர் போகணும்னு விருப்பப்படுறாரு. புதன் +2 முடிச்சுட்டு இவர் வந்து கம்ப்யூட்டர் துறையில் போகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இங்கே புதன் சுபத்துவமாக இருக்குன்னு பார்த்தா குருவினுடைய பார்வை புதன் வாங்கலை அப்படிங்கிற மாரி தெரியுது. ஆனால் டீப்பாக பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த இடத்துல புதன் வந்து குரு வந்து எத்தனை டிகிரியில் இருக்காரு? 28 டிகிரியில் இருக்காரு. புதன் குரு வந்து இங்கே 28 டிகிரி இருக்காரு. ஆக்சுவலாக குரு வந்து 28 டிகிரினா அவர் துலாம் நோக்கி வரப்போறாரு. இந்த இடத்துல உள்ள புதன் 5 டிகிரியில் இருக்காருங்க. இந்த இடத்துல புதன் 5 டிகிரியில் இருக்காரு. ஆனா குரு என்ற வீட்டிலேருந்து புதனை பாருங்க 6ல இருப்பார். குரு புதனை பார்ப்பாருன்னா பார்க்கின்றார். எப்படி சார்? குரு இங்கே 28 டிகிரி, அதாவது மேக்சிமம் அவர் துலாமை நோக்கி வருகின்றார். 28 டிகிரினா இந்த இடத்துல 2-3 டிகிரியில அவர் துலாமுக்கு வந்து விடுவார். அப்போதுதான் வந்து கும்பத்திலேருந்து புதன் இங்கே போயிருக்கார் 5 டிகிரி. அப்ப இதுல வந்து 5 டிகிரி, இதுல 2 டிகிரி, 5 2 7 டிகிரியில குரு முழுமையாக புதன் சுபத்துவம் என்ற அமைப்புல இவர் கம்ப்யூட்டர் அமைப்புல அவருக்கு ஆர்வம் இருக்கு, கம்ப்யூட்டர் சமான கோர்ஸில் போகணும் அப்படின்னு இவர் நினைக்கும் போது எப்படி இங்கே புதன் சுபத்துவமாக இருக்கு என்றால் டிகிரி அடிப்படையிலே பார்க்கும்போது முழுமையாக இந்த குருவினுடைய பார்வை புதனுக்கு கிடைக்குது. இதை தான் நீங்க முழுமையாக பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் சனி சுக்கிரனை பார்க்கின்றார். டிகிரி அடிப்படையில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு முழுமையான பலனானது தெரிய வரும். இவருக்கு புதன் தொடர்பான துறையில் ஆர்வம் இருக்கு. எப்படி இவருக்கு புதன் தொடர்பான துறையில் ஆர்வம் இருக்கு? குரு புதன் தொடர்பு கொள்ளலை என்று டிகிரி அடிப்படையில் நெருங்கி பார்க்கும்போது தான் தெரியுது. புதன் 5 டிகிரியில் இருக்காரு, குரு 28 டிகிரியில் இருக்காரு. 5 2 7 டிகிரியில் முழுமையான புதன் சுபத்துவம் அடைகிறார். அப்ப அது தொடர்பான ஆர்வத்தில் அவர் போறார். ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல இங்கே சுக்கிரன் இருக்கார், இங்கே சனி இருக்கார். சனி சுக்கிரனை பார்க்கின்றார், சுக்கிரன் கெட்டு போய்விட்டார், ஆட்சியா இருந்தாலும் அவர் பாதிக்கப்பட்டு விட்டார் என்று அந்த ஜாதகத்தை சொல்றாங்க அப்படின்னு இவங்க கேட்கிறாங்க. இந்த ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டிருக்கின்றாரா? இல்லை. இந்த ஜாதகத்துல சுக்கிரன் சனியுடைய பார்வை வாங்கவே இல்லை. சுக்கிரன் இங்கே ஆட்சியா, சனிக்கு 3 7 10ஆம் பார்வை உண்டு. சனி தான் நின்ற இடத்திலிருந்து 3ஆம் இடம் 7ஆம் இடம் 10ஆம் இடத்தை பார்ப்பார். இங்க சனியினுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடையாது. எதனால அப்படி சொல்றோம்? சுக்கிரன் இங்க 2 டிகிரியில் இருக்காரு. ஆனா சனி இங்க எத்தனை டிகிரியில் இருக்காரு? 26 டிகிரியில் இருக்காரு. 26 டிகிரியில் உள்ள சனியால 2 டிகிரியில் உள்ள சுக்கிரனை பார்க்க முடியாது. ஆனா மேலோட்டமாக பார்த்தால் சனி சுக்கிரனை பார்த்து விட்டார், சுக்கிரன் இங்கே பாதிக்கப்பட்டு விட்டார் என்ற அமைப்பை எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. டிகிரி அடிப்படையிலே பார்க்கும் போதுதான் முழுமையாக. இதே சனி இங்கே 3 4 டிகிரியில் இருக்கார், 10 டிகிரியில் இருக்கார், சுக்கிரன் இங்கே 2 டிகிரி. அப்ப சனியினுடைய பார்வை முழுமையாக சுக்கிரன் கிடைக்கும். களத்திரக்காரன் சொல்ற சொல் சுக்கிரன் பாதிக்கப்படுவார். ஆனா இந்த அமைப்புல இங்கே சனியினுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்கல, சுக்கிரன் நன்றாகவே இருக்கின்றார் என்ற அமைப்பை நம்ம ஏற்கிறாங்க. ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் இங்க இருக்காரு, சூரியன் இங்க இருக்காரு, இங்க சனி இருக்காரு.
சனி இங்கே இருக்காரு. இதில் என்ன சொல்றாங்க? சூரிய தசை வரும்போது தகப்பனாரை பாதிக்கும். சூரிய தசை வரும்போது தகப்பனாரை பாதிக்கும். ஏன்னா சனி சூரியனை பார்க்கின்றார். கண்டிப்பாக கிடையாது. சூரிய தசை வரும்போது தகப்பனாரை பாதிக்காது. ஏன் பாதிக்காது என்று சொல்றோம்? சனி இங்கே இருக்கிறது 3 டிகிரியில், சூரியன் இங்கே இருக்கிறது 27 டிகிரியில். சூரியன் இங்கே 27 டிகிரியில் இருக்கார். அப்போ மேக்சிமம் அவர் எதை நோக்கி வராருங்க? சிம்மத்தை நோக்கி வருகின்றார். சனி இங்க 3 டிகிரியில் இருக்கார். 3 டிகிரியில் உள்ள சனியால் 27 டிகிரி உள்ள சூரியன் டிகிரி அடிப்படையில் கடுமையான விலகல். சனி சூரியன் இங்கே அறவே பார்க்க முடியாது. 3 டிகிரிக்கு 27 டிகிரிக்கு எவ்வளவு வித்தியாசம்? 24 டிகிரி வித்தியாசத்தில் சனி, பொதுவாகவே சனி போன்ற பாவகிரகங்களுக்கு 12, 13, அது அதிகபட்சம் ஒரு 13, 14 டிகிரிக்கு மேலே பார்வை பலனை எடுக்கவே முடியாது. ஏன்னா சனி வந்து பாவ கிரகம், ஒளி பொருந்திய கிரகம் கிடையாது. குருவுக்கு நீங்கள் எடுக்கும்போது குரு உச்ச குருவாக இருந்தால் 100% ஒளி அந்த தன்மையை நீங்கள் எடுக்கும்போது 24, 23 டிகிரி வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம் அவருடைய ஒளி அமைப்பை. ஆனால் நீச்ச குருவாக இருந்தால் 15, 13, 14 டிகிரி வரைக்கும் எடுக்கலாம். இதே மூலத்திரிகோணம் பெற்ற குருனா 18 டிகிரி வரைக்கும் எடுக்கலாம். ஆட்சி பெற்ற குருக்கு 17 டிகிரி வரைக்கும் நம்ம எடுக்கலாம். உச்ச குருவுக்கு நம்ம 23 டிகிரி வரைக்குமே நம்ம பார்வை பலத்தை எடுக்கலாம். ஏன்னா அங்கே குரு வந்து தன்னுடைய முழுமையான ஒளி பொருந்திய நிலையில் இருக்கார். அப்போ நீங்கள் இதை தான் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இங்கே சனி சூரியனை பார்த்து விட்டார், சூரிய தசை வந்தால் பாதிப்படை என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா டிகிரி அடிப்படையிலே இங்கே 3 டிகிரியில் உள்ள சனியால் 27 டிகிரி உள்ள சூரியனை பார்க்க முடியாது. ஒருவருடைய ஜாதகத்தில் உச்ச குரு இங்கே இருக்காரு, உச்ச குரு இங்கே இருக்காரு. ராசி கடக லக்னத்தில் பிறந்திருக்காருங்க. கடக லக்னம், லக்னாதிபதி சந்திரன் இங்கே இருக்காரு. இந்த இடத்துல உச்ச குரு இருக்காரு. லக்னமும் சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம். சார் லக்னமும் வலுத்துருச்சு, லக்னாதிபதி வலுத்துட்டார். லக்னாதிபதி வலுத்துட்டாரா? 8ல சந்திரன் மறைந்திருக்கின்றார். என்ன சார் லக்னாதிபதி வலுவா இருக்காருன்னு சொல்றீங்க? லக்னாதிபதி இங்கே சுபத்துவமாக இருக்கின்றார். எப்படி சார் சுபத்துவமாக இருக்கின்றார் என்று சொல்றீங்க அப்படின்னா, இந்த சந்திரன் கும்பராசி ஒரு பூரட்டாதியிலே பிறந்திருக்கின்றார். திருட இந்த சந்திரனுடைய டிகிரி அமைப்பு 26 டிகிரி. இந்த சந்திரன் முழுமையாக விலகி போறார். 26 டிகிரி முழுமையாக மீனத்தை நோக்கி போகின்றார். இந்த இடத்துல குரு 3 டிகிரி, இந்த இடத்துல குரு 3 டிகிரி. இந்த இடத்துல லக்னம் சுபத்துவம், லக்னத்தில் குரு அமர்ந்தது சிறப்பு. லக்னாதிபதி இங்கே சுபத்துவம், லக்னாதிபதி சந்திரனை குரு பார்க்கின்றார் அப்படின்னு சொல்லும்போது எப்படி பார்க்கிறாருங்க? 8ல தானே சந்திரன் இருக்காரு. பாருங்க, டிகிரி அடிப்படையில் பாருங்க, 3 டிகிரியில் குரு இருக்காரு. சந்திரன் இங்கே 26 டிகிரியில் இருந்தாலும் கூட அடுத்தது 4 டிகிரியில் அவர் எங்கே போயிடுறாரு? மீனத்தை நோக்கி அவர் செல்கின்றார். மீனத்திற்கு வந்துடுவார். அப்ப மீனத்துக்கு வருகின்ற இந்த குரு 4 டிகிரி, அப்ப இங்க எத்தனை டிகிரி இருக்காரு? 3 டிகிரி. அப்ப இதுல ஒரு 4, இதுல ஒரு 3, 7 டிகிரியில குரு சந்திரனை பார்க்கின்றார். 7 டிகிரி வித்தியாசத்தில் அவர் பார்க்கிறார். ஏன்னா இங்க மேக்சிமம் அவர் விலகி போக போறார்.
குருவினுடைய முன்பின் அமைப்பை நீங்க எடுக்கணும். குரு பார்வைனா இங்க முழுமையாக மீனத்துக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. 3 டிகிரி இங்க வச்சு முன்பின் 15 டிகிரி 18 டிகிரி இங்க எடுக்கணும், முன்பின் எடுக்கணும். இதே 3 டிகிரி இங்க இருக்காரு, 9ஆம் இடத்தை வச்சு 9ஆம் இடத்துக்கு அந்த 3 டிகிரிலேருந்து முன்பின், இந்த 3 டிகிரிலேருந்து முன்பின், அந்த பக்கம் ஒரு 12 13 டிகிரி, இந்த பக்கம் ஒரு 12 13 டிகிரி. அப்போ இந்த பக்கம் 12 13 டிகிரி வரைக்கும் உள்ள கிரகங்கள் வரைக்கும் குரு பார்ப்பார். சந்திரன் இல்லை, சந்திரனுக்கு இந்தாண்ட கிரகம் இருந்தாலும் குரு பார்ப்பார். 12 டிகிரி 13 டிகிரி வரைக்குமே அவர் பார்ப்பார் முன்பின் அமைப்பில். அது உச்ச குரு அப்படிங்கிறப்ப முழுமையாக பார்ப்பார். இதே சாதாரண குருவாக இருக்குன்னா முன்பின் 10 டிகிரி 13 டிகிரி வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ இந்த அமைப்பை தான் நீங்கள் டிகிரி அடிப்படையில் பார்க்கும்போது தான் அந்த பலனானது முழுமையாக வெளிப்படும். இதே போல் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 4 7 8ஆம் பார்வை உண்டு. செவ்வாய்க்கு செவ்வாய் இங்கே இருக்காருங்க. செவ்வாயினுடைய பார்வை அப்படி பார்க்கும்போது செவ்வாய் இந்த தான் நின்ற வீட்டிலேருந்து 4ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த மாரி அமைப்பில் இருந்தாலும் ஒருவேளை செவ்வாய் தன்னுடைய இந்த இடத்துல ஒரு 3 டிகிரியில் இருக்கார் செவ்வாய், இதே இடத்துல சனி இருக்கார், இதே இடத்துல சனி இருக்கார், இந்த இடத்துல செவ்வாய் 3 டிகிரியில் இருக்கார், இதே இடத்துல சனி 26 டிகிரியில் இருக்கார் அப்படின்னு வைங்க. இந்த செவ்வாய் இந்த சனியை பார்க்கிறாரா? பார்க்க மாட்டார். செவ்வாய்க்கு 4ஆம் பார்வை இந்த இடத்துல, செவ்வாய்க்கு 7ஆம் பார்வை, செவ்வாய்க்கு 8ஆம் பார்வை. இந்த செவ்வாய் இந்த 8ஆம் பார்வையாக சனியை பார்க்கின்றார்னா இந்த இடத்துல எப்படி இருக்கணும் சனி அப்படின்னா, இங்கே 3 டிகிரியில் இருக்கக்கூடிய செவ்வாய்னா இங்கே மேக்சிமம் சனி ஒரு 10 டிகிரியில் இருக்கலாம், 12 டிகிரி வரைக்கும் இருக்கலாம், 26 டிகிரி வரைக்கும் வந்துட்டார். அப்போ மேக்சிமம் எதை நோக்கி போறார் அவரு? மேக்சிமம் கன்னியை நோக்கி போகக்கூடிய அளவில் இருக்கும்போது இந்த செவ்வாயால் இந்த சனியை பார்க்க முடியாது. ஒருவேளை இந்த செவ்வாய் இங்கேயே 23 டிகிரியில் இருக்கார், 22 டிகிரியில் இருக்கின்றார், அப்ப இந்த செவ்வாய் சனியை பார்ப்பார். அப்ப இங்கே வந்து நீங்க செவ்வாய் சனி பார்த்துட்டார் என்று எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அப்ப நீங்க எந்த அடிப்படையில் எடுக்கணும்? டிகிரி அடிப்படையில் பார்க்கும்போது தான் கிரகனுடைய பார்வை பலன் வெளிப்படும். சூரியன் பார்க்கின்றார், சனி பார்க்கின்றார். சூரியன் தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பில் தான் வலிமையாக இருப்பார். மற்ற எங்க சூரியன் இந்த இடத்தை பார்த்து பாவத்தை கெடுத்துட்டார் அப்படி சொல்ல முடியாது. தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பில் மட்டுமே சூரியனுடைய பார்வை பலத்தை எடுத்தா போதும். அவர் ஏழாம் இடத்தை சூரியன் பார்க்கிறார் என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏழாம் இடத்தை சனி பார்க்கின்றார் என்ற அமைப்பை எடுக்கலாம். ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கின்றார் என்ற அமைப்பு எடுக்கலாம். ரெண்டாம் இடத்துல சூரியன் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கின்றார் என்ற அமைப்பு எடுக்க முடியாது. சூரியனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பில் மட்டுமே பார்வை பலத்தை எடுத்தால் போதுமானது. அஞ்சாம் இடத்தை சூரியன் பார்க்கிறார், இப்போ புத்திர ஸ்தானத்தை சூரியன் பார்க்கின்றார் என்ற அமைப்பை எடுக்க முடியாது. சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றாரா என்ற அமைப்பை எடுக்கலாம். சனி பார்க்கின்றாரா, செவ்வாய் பார்க்கின்றாரா, குரு பார்க்கின்றாரா, சுக்கிரன் பார்க்கின்றாரா, சந்திரன் பார்க்கின்றாரா? சந்திரனை பொறுத்த வரைக்கும் அவரே ஒளி பொருந்திய நிலையில் இருந்தால்தான் அவருக்கு பார்வை பலம். அவர் அமாவாசை சந்திரனாக இருந்து கொண்டு அவர் ஏழாம் இடத்தை பார்க்கின்றார், அவர் எட்டாம் இடத்தை பார்க்கின்றார் என்ற அமைப்பை நீங்கள் எடுக்க முடியாது. சந்திரனுக்கு ஏழாம் பார்வை. ஒருவேளை சந்திரன் அமாவாசை சந்திரனாக இருக்கின்றார், ஒருவேளை சந்திரன் இங்கே அமாவாசை சந்திரனாக இருக்கின்றார், சூரியன் நெருங்குறாரு, அமாவாசை சந்திரன். அமாவாசை சந்திரன் இந்த ஒருவேளை இந்த லக்னம் சிம்ம லக்னம், ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார் என்ற அமைப்பை நீங்க எடுக்க முடியாது. ஏன்னா அமாவாசை சந்திரனுக்கு பார்வை பலம் அறவே இல்லை, அமாவாசை நெருங்கி விட்டார். ஒருவேளை இந்த சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்றார், அஷ்டமி நவமி திதியை தாண்டிய சந்திரனாக இருக்கின்றார், இந்த இடத்துல இருக்கார், அப்ப அவர் பார்க்கின்றார் அப்படின்னா நீங்க எடுக்கலாம். ஆனா இவரே அமாவாசை சந்திரனுக்கு பார்வை பலன் கிடையாது. கிரகங்களுடைய பார்வை பலன் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சூரியன் தன்வட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பில் எடுக்கலாம். சூரியன் ஏழாம் இடத்தை பார்த்து கெடுத்து விடுவார், அஞ்சாம் இடத்தை பார்த்து கெடுத்து விடுவார் என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சூரியன் கும்பத்தில் இருக்கின்றார், தன்வட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிற அமைப்பை எடுத்தா போதும். சூரியன் அந்த இடத்துல ஒரு கிரகத்தை பார்க்கலாம், ஆனா அந்த இடத்துல எதுவுமே கிரகம் இல்லை, அந்த பாவகம் சுத்தமாக இருக்கின்றது, அந்த பாவகத்தை சூரியன் பார்த்து கெடுக்கிறார் என்ற அமைப்பை நீங்க எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை சூரியன் இங்கே இருக்கின்றார், இங்கே சுக்கிரன் இருக்கின்றார், இங்கே சனி இருக்கின்றார், சூரியன் சனியை பார்க்கின்றார், சனி சூரியனை பார்க்கின்றார். அந்த கிரகங்கள் அமைப்பில் நம்ம எடுக்கலாம் ஒழிய தன்வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பில் சூரியன் எடுக்கலாம் ஒழிய, ஆனால் மற்ற அமைப்பில் நீங்கள் அவரை எடுக்க முடியாது. ஐந்தாம் இடத்தை பார்த்து கெடுக்கின்றார், ஏழாம் இடத்தை பார்த்து கெடுக்கின்றார், சூரியனுடைய பார்வை அமைப்பை நீங்கள் எடுக்க முடியாது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒளி பொருந்திய நிலையில் மட்டுமே சந்திரனுடைய பார்வை எடுக்க முடியும். அஷ்டமி நவமி திதியை தாண்டி ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கும்போது, அவர் தேய்பிறை சந்திரனாக அமாவாசை நெருங்கிய சந்திரனாக இருக்கும்போது அவருக்கு பார்வை பலன் நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல சனியினுடைய பொறுத்த வரைக்கும் சனிக்கு 100% பார்வை உண்டு. 3, 7, 10ஆம் பார்வை முழுமையாக பார்ப்பார். சனி சுபத்துவமான சனியினுடைய பார்வையா அப்படிங்கிறதை நீங்க பார்க்கணும். சனி இங்கே செவ்வாய் இருக்காரு, செவ்வாயினுடைய 4, 7, 8ஆம் பார்வை கெடுக்கும். ஆனா இதே செவ்வாவை இங்கிருந்து குரு பார்க்கின்றார், இங்கிருந்து குரு பார்க்கின்றார். குரு பார்த்த செவ்வாயினுடைய பார்வை கெடுக்காது, கொடுக்கும். மாறாக குரு செவ்வாயை பார்த்து விட்டார், செவ்வாய் இந்த இடத்தை பார்க்கிறார், நன்மை. குரு பார்வை பெற்ற செவ்வாய். இந்த அமைப்பில் நீங்க செவ்வாயினுடைய பார்வை பலத்தை முழுமையாக எடுக்கலாம். அதே நேரத்தில் சனி இந்த இடத்துல இருக்காரு, இங்க சனி இருக்காரு, குரு பார்த்த சனி, சனி பார்க்க எந்த இடத்த பார்க்கிறோ அந்த இடம் சர்வநாசம். ஆனா குரு பார்வை வாங்கின சனியினுடைய பார்வை கெடுக்காது. குரு முழுமையாக பார்க்கின்றாருங்கிறதையும் நீங்க டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். சனி இங்க 10 டிகிரியில் இருக்கார், குரு இங்க 15 டிகிரியில் இருக்கார், பார்த்துருவார். குரு பார்த்த சனியினுடைய பார்வை எங்கெல்லாம் விடுதோ அந்த பாவகம் கெட்டு போகாது. ஏன்னா இங்க பார்வை அமைப்பை அவரு முழுமையான சுபத்துவம் அடைந்த சனியினுடைய பார்வை கெடுக்காது, மாறாக கொடுக்கவும் செய்யாது. ஆனா செவ்வாயை குரு பார்த்து அந்த செவ்வாய் ஒரு இடத்த பார்த்தாருன்னா அந்த இடம் வளம் பெறும். ஆனா சனியினுடைய பார்வை கொடுக்கவும் சுபத்துவமான சனியினுடைய பார்வை கொடுக்கவும் செய்யாது, கெடுக்கவும் செய்யாது. அந்த அமைப்பை நீங்க பார்க்கணும். ஒருவேளை இந்த இடத்துல செவ்வாய் இருக்கின்றார், இந்த இடத்துல செவ்வாய் இருக்கின்றார், இங்கே சந்திரன் இருக்கார்.
இந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனாக, சந்திரனுக்கு ரிஃப்ளெக்ஷன் அமைப்பு உண்டு. சந்திரன் தன்னை பார்த்த கிரகத்தினுடைய தன்மைகளை எடுத்து செயல்படுத்துவார் அவருடைய தசாகாலங்களில், புத்தி காலங்களில். சந்திரனுக்கு ரிஃப்ளெக்ஷன் எதிரொலிப்பு தன்மை உண்டு. இப்ப இந்த சந்திரன் இந்த செவ்வாய் இந்த சந்திரனே அமாவாசை சந்திரனாக இருக்கட்டும், அல்லது அப்போதான் அமாவாசை விட்டு விலகிய சந்திரனாக இருக்கட்டும், அப்பதான் விலகி வந்திருக்காரு. இந்த சந்திரனுக்கு பெருசாலாம் பார்வை பலன் கிடையாது. ஆனா இந்த இடத்துல இருந்து ஒரு குரு பார்க்கின்றார். இந்த குருவினுடைய பார்வை சந்திரன் கிடைக்குது. இப்ப இந்த சந்திரன் அமாவாசை அல்ல, இந்த சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரன். ஆனா அதுக்காக பௌர்ணமி சந்திரன் இல்ல, மேக்சிமம் ஒரு 75% ஒளி பொருந்திய நிலையில் இருக்காரு. ஏன்னா குருவினுடைய பார்வை முழுமையாக வாங்கிய சந்திரனுடைய ஒளி இங்கே செவ்வாய்க்கு கிடைக்கும். சந்திரன் ரிஃப்ளெக்ஷன் பிளானட். இந்த இடத்துல செவ்வாய் மறைமுகமாக சுபத்துவம் அடைகின்றார். தேய்பிறை இந்த இடத்துல நீங்க தேய்பிறை சந்திரன் அப்பதானே பௌர்ணமி அமாவாசை விட்டு விலகியிருக்காரு, இவருக்கு ஒளி அமைப்புனா குரு பார்வையினுடைய பெற்ற சந்திரனுடைய ஒளி இங்கே கிடைக்கும் செவ்வாய்க்கு. இங்க செவ்வாய் சுபத்துவம். இப்படிதான் நீங்க பார்வை அமைப்பை நீங்க எடுக்கணும். இந்த இடத்துல குருவே இல்லை, ஆனா சந்திரன் செவ்வாயை பார்க்கின்றார். நீங்க பார்வை பலன் எடுக்க முடியாது. நீச்ச செவ்வாய் அப்படி ஒன்றும் பெரிய பார்வை அமைப்பு இல்லைன்னு எடுத்துடணும். குரு பார்வையை வாங்கின சந்திரனுடைய பார்வை எந்த கிரகத்து மேல பட்டாலும் அந்த கிரகம் பிரகாசம் அடையும். ஏன்னா சந்திரனுக்கு ரிஃப்ளெக்ஷன் அமைப்பு உண்டு. இது குரு இந்த செவ்வாய் தான் இல்லை, இந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, இந்த இடத்துல புதன் இருக்காரு, கண்டிப்பாக அந்த புதன் சுபத்துவம் அடைவார். குரு பார்வை வாங்கின சந்திரன், அதையும் நீங்க டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். சந்திரன் இங்க முழுமையாக செவ்வாயை பார்க்கின்றாரா? இங்கே சந்திரன் 4 டிகிரியில் இருக்காரு. அதே மாதிரி இந்த குரு சந்திரனை பார்க்கின்றாரா என்பதை நீங்க பார்க்கணும். இங்கேயும் குரு 5 டிகிரியில் இருக்காரு, இங்கேயும் செவ்வாய் 4 டிகிரியில் இருக்காரு. இப்ப முழுமையான பார்வை குரு பார்த்த சந்திரன், சந்திரன் பார்த்த செவ்வாய். அப்ப எந்த ஒரு கிரகத்தினுடைய அமைப்பை நீங்க எப்படி பார்க்கணும்னா டிகிரி அடிப்படையில் பார்க்கும் போதுதான் முழுமையான பலனானது வெளிப்படும். இதான் கிரகனுடைய பார்வை பலன். அதே மாதிரி சுக்கிரன், சந்திரனுடைய பார்வை சுக்கிரனுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைத்தாலும் சந்திரன் தன்னுடைய புத்திகளில் சுக்கிரனுடைய காரத்துவத்தை செயல்படுத்துவார். சந்திரன் தன்னுடைய புத்திகளில் சுக்கிரனுடைய காரத்துவத்தை செயல்படுத்துவார். இங்கே சுக்கிரன் இருக்காரு, இங்கே சந்திரன் இருக்காரு. சந்திரனுடைய புத்தி ஒருவேளை சந்திரனுடைய தசையோ சந்திரனுடைய புத்தியோ வருது. இந்த சந்திரனுடைய தசா புத்தி காலகட்டத்தில் திருமணம் ஆகும், தாம்பத்திய அமைப்பை தருவார், வீடு வண்டி வாகனம் வசதி வாய்ப்பை தருவார், பொருளாதார வசதி சொகுசு வாழ்க்கை தருவார். எப்படி இங்க சந்திரன் தரார்? சந்திரன் ரிஃப்ளெக்ஷன் பிளானட் என்ற அமைப்புல சுக்கிரனுடைய பார்வையை பெற்ற சந்திரன் இந்த சுக்கிரனை பிரதிபலிப்பார். குரு பார்த்த சந்திரன் சந்திரனுடைய தசா புத்தியிலே குழந்தையை கொடுப்பார். சந்திரன் ரிஃப்ளெக்ஷன் எந்த கிரகத்தை பார்க்கிறாரோ அது ரிஃப்ளெக்ஷன் ஆகும்.
புதனுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்குது. புதன் பார்த்த சந்திரன் கல்வி அளிப்பார். இவருடைய கல்வி சமான விஷயங்கள்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்ப அந்த காரணத்தை இதே செவ்வாய் பார்த்த சந்திரன் நீங்க அந்த அளவுக்கு எடுக்க முடியாது. அது அவங்கெல்லாம் ஒளி பொருந்திய கிரகம் அல்ல. புதனுக்கே ஒரு 30-35% வரைக்கும் குருவினுடைய ஒளியோடு கம்பேர் பண்ணும்போது 35% வரைக்கும் ஒளி உண்டு. சுக்கிரனுக்கு குருவினுடைய ஒளியை கம்பேர் பண்ணும்போது 50% வரைக்கும் ஒளி உண்டு. பௌர்ணமி சந்திரன் குருவை விட தாண்டிய ஒளி பொருந்திய சந்திரன். முதல் நிலை அதிகப்படியான சுபத்துவமான அதிகப்படியான ஒளி பொருந்திய கிரகம் எது? பௌர்ணமி சந்திரன். அடுத்த நிலையில் தான் குரு. ஒரு ஜாதகத்தில் ரெண்டு குரு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பௌர்ணமி சந்திரன் இருக்கா, ஒரு குரு இருக்கின்றார் என்ற அர்த்தம். ஒரு ஜாதகத்தில் ரெண்டு அமாவாசை இருக்கின்றார் அப்படின்னா என்ன அர்த்தம்? சனி இருக்கின்றார், அமாவாசை சந்திரன் இருக்கின்றார் என்ற அர்த்தம். அப்ப நீங்க கிரகங்களுடைய பார்வை அப்ப எப்படி எடுக்க வேண்டும்? டிகிரி அடிப்படையில் பார்க்கும்போது தான் முழுமையான பார்வை பலனானது வெளிப்படும் அப்படின்னு சொல்லாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.